உங்களுக்கும் ஹீரோயின்ஸ் மாதிரி லிப்ஸ் இருக்கணும்னு ஆசையா? அப்போ இதை ட்ரை பண்ணலாம். Welcome to Infinity Glow channel. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம லிப்ஸ் வந்து டார்க்காக பிக்மெண்டடாக இருக்குது, அதை எப்படி நம்ம வீட்டிலேயே சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேஸ்ட்டு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு என்னோடய லிப்ஸில் இருக்கிற பிக்மெண்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு. இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணினா ஒரு ஃபைவ் டேஸ்லேயே ரிசல்ட்டை பார்த்துடலாம். இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு ஃபுல் பேக்கப் செம்மையாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணதுக்கப்புறம் அப்புறம் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க. அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரெட் கலரில் இருக்கிற ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை பன்னீர் ரோஸ் இருந்தாலும் ஓகே தான், அதுவும் நல்லா தான் இருக்கும். பீட்ரூட் வந்து நான் ஏற்கனவே கழுவி செஞ்சு எடுத்தாச்சு. இது ரெண்டையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிருங்க, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. இது வந்து ஒரு மணி சேவர் நமக்கு வந்து சிம்பிளாக வீட்டிலே பண்ணிடலாம். கடையில் கிடைக்கிற கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு இது எவ்வளவோ பெட்டர் என்னைய கேட்டால். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. வடிகட்டினோடனே இப்படி தான் இருக்கும். தண்ணி வந்து நிறைய சேர்த்துறாதீங்க, தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு ஈய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அடுப்பில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, லோ ஃப்ளேம் ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா திடீர்னு ஒட்டும், அடி பிடிக்கிறாப்புல இருக்கும். அதனால அப்படி ஆகாத மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க நீங்கள் கொஞ்ச நேரம். இது வந்து அப்படியே குவான்டிட்டி லெவல் வந்து கம்மியாகிக்கிட்டே இருக்கும். அப்படியே இந்த மாதிரி தான் கொதிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதோட குவான்டிட்டி வந்து கம்மியாக கம்மியாக வந்து திக்கு கன்சிஸ்டன்சியில் வரும். அப்போ தான் நம்ம வந்து இறக்கணும், அது வரைக்கும் இறக்கக்கூடாது. கிண்டி விட்டுட்டே இருங்க, ஒட்டி ஒட்டிராமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கம்மியானோடனே நீங்கள் அப்படியே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடலாம். மீடியம் ஃப்ளேம் கூட அடுத்து வைக்க வேண்டாம், அப்படியே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இது பண்ணிகிட்டே இருக்கும்போது இடையில ஒன்று ரெண்டு சேர்க்க வேண்டியதாக இருக்கும். ஒன்று வந்து கீ, நெய் நெய் சேர்க்கணும். இதோட ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும், நிறைய சேர்க்கக்கூடாது. இதுக்கு பதிலாக வேஸ்லின் போடவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேஸ்லின் போடக்கூடாது. லெமன் லெமன் வந்து ஒரு சிக்ஸ் டு எயிட் ட்ராப்ஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப தோல்லாம் உரியிற மாதிரி இருக்கிற லிப்ஸு உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு இல்லை நாலு ட்ராப்ஸ் மட்டும் போட்டு போட்டுக்கோங்க, போதும். அது உங்களுக்கு வந்து அப்புறம் கீ கீ ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கம்மியாயிருச்சு, எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு பார்த்தாலே தெரியும். இன்னொன்று என்னென்னா, இதை வந்து நம்ம ப்ளஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், லிப்ஸ்டிக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோன்னா டக்குன்னு. அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நைட் நம்ம தூங்கும்போது போட்டுட்டு படுத்துருங்க. காலையில் எந்திரிச்சு வாஷ் பண்ணிடுங்க. இதை மூணு மூணு மாதம் வரைக்குமே நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியும்.